செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியான வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற ஜோதிட நேரம் டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்ப்போம். நடப்பு குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி மார்ச் 29, 29/3/2025 சனிக்கிழமை என்று இரவு 9:44 சனிப்பெயர்ச்சி. சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் செல்ல இருக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி என்பது தொழில்காரகனாக இந்த சனி பகவான் இருப்பதனால் தொழில் என்பது வணிகம் ஓரளவு நன்றாகவே இருக்கும். அதுவும் எல்லாம் ரெண்டே கால் வருடமும் இந்த மாதிரியான தொழில் பிரச்சனை வராது. அவ்வப்போது தொழில்துறையில நன்மைகள் கூட கிடைக்கும். அதாவது இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக எப்பொழுதெல்லாம் சனி பகவானுக்கு குருவுடைய பார்வை இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் தொழில் பிரச்சனை இல்லாமல் தொழில் நன்றாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி என்பது சிலருக்கு மங்கு சனி, சிலருக்கு குங்கு சனி, சிலருக்கு பொங்கு சனி, சிலருக்கு மரண சனி என்று இருக்கிறது. அது அந்தந்த ராசியை பொறுத்து மாறும். அந்தந்த ராசியை பார்க்கும்போது அதை பற்றிய விவரங்களை நாம் பார்ப்போம். பூரட்டாதி 4வது பாதம், உத்திரட்டாதி ரேவதி இந்த நட்சத்திரங்களை பிறந்த மீனராசி அன்பர்களே, மீனராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை விரய சனியாக இருந்த சனி பகவான், விரயாதிபதி லாபாதிபதியாக இருந்த சனி பகவான் இப்பொழுது உங்கள் ராசிக்கு வருகிறார். ஆகவே இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக லாபம் நிச்சயமாக நன்றாக கிடைக்கும். செலவுகளும் சுப செலவாகவே அமையும். உங்கள் ராசியிலே சனி பகவான் வருவதன் மூலமாக வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். நிறைய தொழில் முயற்சிகளை செய்வீர்கள். அனைத்து முயற்சிகளும் நீங்கள் தாமதமாக வெற்றியை பெறுவீர்கள். நிச்சயமாக வெற்றி கிடைக்கும், ஆனால் தாமதமாக கிடைக்கும். என்றால் சனி பகவான் என்றால் தாமதமாக செல்பவர் என்றுதான் பொருள். ஆகவே தாமதமாக சென்றாலும் நிச்சயமாக வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக வேலை பளு அதிகமாவதன் மூலமாக சரியான நேரத்தில் தூக்கம் வராது. ஆனால் சரியான நேரத்தில் தூங்குவதுதான் ஆரோக்கியத்திற்கு நல்லது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திற்கு பார்வையிடுகிறார். ஆகவே இளைய சகோதரனுக்கு சிறு சிறு உடல் பாதைகள் ஏற்பட்டு பிறகு சரியாகும். இளைய சகோதரனுடைய ஆரோக்கியத்தில் மிகுந்த அக்கறை தேவை. இந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே மனைவிக்கு முன்னேற்றம் இருக்கிறது, ஆனால் திருஷ்டி இருக்கிறது. மனைவியின் ஆரோக்கியத்தில் திருஷ்டி காரணமாக உடல் வலிகள் ஏற்படும். ஆனால் பெரிய ஆபத்துக்கள், பெரிய பிரச்சனைகள் நிச்சயமாக இருக்காது. உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல சனியுடைய பார்வை இருக்கிறது. ஆகவே தொழில் துறையிலே வேலை பளு மிக மிக அதிகமாக இருக்கும். தொழில்துறையிலே புதிய புதிய முயற்சிகளை செய்வீர்கள். அனைத்து முயற்சிகளும் தாமதமாக வெற்றி கிடைத்தாலும் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். 10ஆம் இடத்துல சனி பகவான் பார்வை வருவது தொழில்துறையில திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. தொழில் நீங்கள் முன்னேறுவதை பார்த்து மற்றவர்கள் திருஷ்டிப்படுவார்கள். ஆக இந்த சனி பெயர்ச்சி சென்ற சனி இருந்ததை விட இப்பொழுது ஓரளவு நன்றாகவே இருக்கிறது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றுமில்லை.
இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக தொழில்துறையில் ஈடுபட்டவர்களுக்கு புது முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். பணியாளர்கள், நல்ல பணியாளர்கள் அமைவார்கள். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். பதவி உயர்வு காரணமாக நல்ல சம்பளம் அதிகம் ஆகும். அதன் மூலமாக நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிதாக வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகள் செய்யலாம். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சிகள் செய்யலாம். இருக்கின்ற வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனத்தை வாங்கலாம். புதிய வாகனம் பழைய வாகனமாகவோ அல்லது புதிய வாகனமாகவோ வேறு வாகனத்தை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்து வாகனத்தை மாற்றிக்கொள்வது மிக மிக நல்லது. இருக்கின்ற வாகனத்தை விற்றுவிட்டு புதிய வாகனத்தை அல்லது பழைய வாகனம் வேறு வாகனத்தை வாங்குவது மிகவும் சிறப்பானது. இந்த வருடத்திலே இந்த 2.25 வருடமும் உங்களுக்கு தொழில்துறையிலே தினம் தினம் விருத்தி என்றுதான் இருக்கிறதே தவிர தோல்வி என்பது கிடையாது. திருமணம் ஆகாதவர்களுக்கு 2026 நிச்சயமாக திருமணம் கைகூடும். அதன் மூலமாக குடும்பத்தில் புது வரவுகள் இருக்கும். புது வரவுகள் என்றால் புது உறவினர்களுடைய வருகை இருக்கும். பெண்களுக்கு நல்ல ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கு இந்த வருடம் திருஷ்டி ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தொழில் விருத்தி காத்திருக்கிறது. ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. விவசாயிகள் நல்ல மகசூல் பெறுவார்கள். நீங்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல மகசூல் பெற்று அதில் சந்தோஷத்தை அடைவீர்கள். இந்த 2.25 வருடத்திலே உங்களுக்கு தேவையான நேரத்தில் போர் போட்டால் சுவையான குடிநீர் கிடைக்கும், நல்ல தண்ணீர் கிடைக்கும். வயதானவர்கள் இந்த 2.25 வருடமும் வெளிநாடுகளுக்கோ அல்லது வெளியூர்களுக்கோ தூரதேச பிரயாணங்களோ தாராளமாக நீங்கள் செய்து கொண்டு வரலாம். மேலும் தேவஸ்தல யாத்திரைகளை செய்துவிட்டு வரலாம். அதில் நல்ல தரிசனம் கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல ஆரோக்கியமான சூழ்நிலைகள் உருவாகும். உடல் வலிகள் வந்தாலும் அதற்குரிய மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். ஏற்கனவே அலோபதி மருந்து சாப்பிட்டு கொண்டிருப்பவர்கள் பழமையான மருத்துவமான ஆயுர்வேதிக் மருத்துவம் அல்லது ஹோமியோபதி மருத்துவம் சேர்த்து கொள்ளுங்கள். விரைவில் குணமாவீர்கள், நல்ல ஆரோக்கியத்தை பெறுவீர்கள். மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். வெளிநாடு சென்று படிக்கலாம் என்று நினைப்பவர்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது உங்கள் ஊருக்கு அருகிலேயே சென்று படிக்க நினைத்தாலும் நிச்சயமாக நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள், நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். ஆனால் எல்லாமே சிறிது காலதாமதமாக ஆகும். என்றால் உங்கள் ராசியிலே சனி பகவான் இருப்பது காலதாமத்தை ஏற்படுத்துவதனால் எல்லாமே காலதாமதமாகும். காலதாமதம் ஆனாலும் வெற்றி நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த வருடம் மீன ராசியிலே பிறந்தவர்களுக்கு 60% நன்மைகளை பெற்று சந்தோஷத்தை அடைவார்கள் என்பது உறுதி. இந்த மீன ராசியிலே பிறந்தவர்களுக்கு வேலைப்பளு அதிகமாக இருப்பதனாலும் உடல் வலிகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு பரிகாரமாக ஏழரை சனி நடந்து கொண்டிருப்பதால் ஒரு முறை இந்த ஏழரை சனி என்பது நடுவயதில் இருப்பவர்களுக்கு, அதாவது 22 வயதுக்கு மேல் 52 வயது வரை இருப்பவர்களுக்கு பொங்கு சனியாக இருக்கிறது. பொங்கு சனியாக இருப்பவர்கள் அவசியம் ஒரு முறை திருக்கொள்ளிக்காடு என்று சொல்லக்கூடிய கஷேத்திரத்திற்கு சென்று அங்கே இருக்கின்ற சனி பகவானை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக பொங்கு சனி நன்றாக வேலை செய்யும், அதிகமான வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும், அதன் நல்ல தனலாபம் கிடைக்கும். 22 வயதிற்குள் இருப்பவர்களுக்கு ஒரு முறை அவசியம் திருநள்ளாறு சென்று சனி பகவானை வணங்கிவிட்டு வர வேண்டும். அதன் மூலமாக நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். மேலும் 52 வயதிற்கு மேற்பட்டு 82 வயதுக்குள் இருப்பவர்களுக்கு குங்கு சனியாக இருக்கிறது. அவர்கள் ஒரு முறை குச்சனூர் சென்று விட்டு வர வேண்டும். குச்சனூர்ல சுயம்புவாக சனி பகவான் இருக்கிறார். அங்க சனி பகவானை தரிசனம் செய்து விட்டு வர வேண்டும். அதன் மூலமாக நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். நீங்கள் இருக்கின்ற ஊரிலேயே உங்கள் எடைக்கு எடை, அதாவது நீங்கள் எந்த எடை இருந்தாலும் அந்த எடைக்கு எடை நல்லெண்ணெய் தானம் என்றால் ஜலராசிலே சனிபகவான் வருவதனால் நல்லெண்ணெய் தானம் ஆஞ்சநேயருக்கு கொடுக்க வேண்டும். ஒரு முறை கொடுத்தால் போதுமானது. அவ்வாறு கொடுத்தால் இந்த சனி உங்களுக்கு எந்த வயதில் இருப்பவர்களாக இருந்தாலும் அது பொங்கு சனியாக மாறி சகல விதத்திலும் நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறு நீங்கள் நல்லெண்ணெய் தானம் ஆஞ்சநேயர் கொடுத்துவிட்டு ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை அல்லது துளசி மாலை சாட்டிவிட்டு வரலாம். நிச்சயமாக யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்து இந்த சனி ஏழரை சனி உங்களுக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். இவ்வாறாக மீனராசிலே பிறந்தவர்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்தோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.